வணக்கம், big topic with Karthick Mayakumar. Wayanad இதில் எந்த அளவுக்கு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு உங்களுக்கு கிளியர் கட்டாக தெரியுமா மக்களே? இந்த கான்டென்ட்டில் பல விஷயங்கள் நான் சொல்கிறேன். இந்த கான்டென்ட் முடிகிறப்ப பல பேர் கண்ணீர் வடிப்பீங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிகழ்ச்சியில் போகலாம். நிலச்சரிவால் ஒட்டு மொத்தமாக செதஞ்சு போயிருக்க கேரளாவோட வயநாடு இருக்குல்ல, அங்கே நான்காவது நாளாக மீட்பு பணிகள் ரொம்ப துரிதமாக நடந்துக்கிட்டு இருக்கு. பாராட்டி ஆகணும் மக்களே, நம்ம இராணுவ வீரர்களையும் மீட்பு குழுவில் இருக்கவங்களையும். இது ஒரு பிரிட்ஜு தெரியுதுல்ல, நல்லா பெருசாக ஸ்ட்ராங்காக. ஆக்சுவலாக இந்த பிரிட்ஜை கட்டி முடிக்க பல மாதங்களோ பல வருஷங்களோ ஆகலை, வெறும் முப்பத்தி ஆறு மணி நேரங்கள் மட்டும்தான் ஆகியிருக்கு. நம்ம இந்தியன் சோல்ஜர்ஸோட திறமை இருக்குல்ல, அவங்களோட வீரம் இருக்குல்ல, அதை பறைசாற்றுற வகையில் தான் இந்த பிரிட்ஜு அமைக்கப்பட்டிருக்கு. இந்த தனித்தீவு மாதிரி வயநாடோட பல இடங்கள் மாறி இருக்குது பார்த்தீங்களா. அங்கே இருக்க மக்களை காப்பாற்றுறதுக்காகவும் வாகன போக்குவரத்து, இந்த ஆம்புலன்ஸ் உட்பட பல வாகனங்கள் போயிட்டு வரதுக்காகவே இந்த பிரிட்ஜை கிரியேட் பண்ணியிருக்காங்க. முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் சாத்தியப்படுத்தியிருக்காங்க. வேற லெவலுங்க. இது வரைக்கும் இந்த வயநாடு நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்திருப்பாங்களே, அவங்க எண்ணிக்கை முந்நூற்று நாற்பதை கடந்துருச்சு. ஒரு ஒரு நிமிஷமும் பலி எண்ணிக்கை இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு வயநாட்டில். இந்த கொடுமை நம்ம எங்கே போய் சொல்கிறது? இதில் உச்சகட்ட கொடுமையான ஒரு விஷயம் இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ணுற மக்களே, ஒரு விஷயம் இல்லை, இதுக்கப்புறம் நாலஞ்சு அப்டேட்ஸ் நீங்கள் கேட்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கே மனசு வெறுத்துரும், என்னப்பா இவ்வளோ மோசமாக நடந்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. ஜம்ஷீர்னு ஒரு பர்சனுங்க, முண்டக்கா இருக்குல்ல அந்த பகுதியை சேர்ந்தவர். இவரோட குடும்பத்தினர் முப்பது பேர் மாயம். ஒருத்தர் மட்டும் தான் அந்த குடும்பத்தில் எஞ்சிருக்கார் ஜம்ஷீர். மற்ற எல்லாருமே என்ன ஆனாங்கன்னே தெரில இப்போ வரைக்கும். அவர் என்ன தெரியுமா பண்ணுறாரு, செல்ஃபோன்லேயும் இல்லைன்னா சின்ன சின்ன ஃபோட்டோ ஆல்பம் வச்சிருப்பார்ல அவர்கிட்ட, இதெல்லாம் கொண்டு போயிட்டு ஒவ்வொருத்தர்கிட்டயா காமிச்சிட்டு இருக்காருங்க. என்னோட பெரியப்பா இவர், என்னோட அண்ணன் இவர், என்னோட சித்தி குழந்தைங்க இவங்கெல்லாம் சொல்லிட்டு அந்த ஃபோட்டோஸை செல்ஃபோன்லேயே அந்த ஆல்பத்தில் வச்சு காமிச்சிக்கிட்டு இருக்காருங்க. ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலாக வேற போயிட்டு இருக்காரு. எங்கெங்கெல்லாம் பிரேத குவியல்கள் இருக்குமோ அந்த இடங்களில் போயிட்டு இந்த பராமரிப்பாளர்கள் இருக்காங்களே அவங்க கிட்ட வேற ஷோ பண்ணிட்டு இருக்காரு. இவங்க எதனா டெட் பாடிஸ் பார்த்தீங்களா அப்படின்ட்டு. உச்சக்கட்ட கொடுமை மக்களே, யாருக்கும் அந்த நிலைமை வரக்கூடாது. ஜம்ஷீருக்கு வந்திருக்கு. அவர் இந்த ஒரு துக்கத்துலையும் பேசுகிறாருங்க செய்தியாளர்கள்கிட்ட சொல்கிறாரு, நானும் தேடிட்டு தாங்க இருக்கேன், முப்பது பேர் கிட்டத்தட்ட என் ஃபேமிலி மெம்பர்ஸு எல்லாம் பக்கத்து பக்கத்து வீட்டில் ஒரே இடத்துல வசிச்சுட்டு இருந்தோம். அந்த நிலச்சரிவு ஏற்பட்டுச்சுல, அதுக்கப்புறம் ஒரு வீடு கூட மிஞ்சலைங்க, எல்லாருமே அந்த நிலச்சரிவில் சிக்கியிருக்க தான் வாய்ப்புகள் இருக்குது. நான் அதை தான் தேடி சுற்றிக்கிட்டு இருக்கேன், ஆனால் ஒருத்தர் கூட என்னால் பார்க்க முடியலன்னு அந்த மனுஷன் அப்படி கதறாருங்க. இன்னொரு பக்கம் பக்கத்து வீடுகளில் வசிச்சிருப்பாங்களே அவங்க பல பேரும் மாயம்னு சொல்லிட்டு நிறைய மக்களை இப்போ தேடிக்கிட்டு இருக்காங்க. இதே போல் ஃபோட்டோஸ் எதனா அவங்க கிட்ட இருந்துச்சுன்னா அதை காட்டி கேட்குறாங்க, இல்லைன்னா பேரை சொல்லி தேடிக்கிட்டு இருக்காங்க அங்கேயும் இங்கேயும். ஏன்னா இப்போ பத்து வீடு இருக்குன்னா அதில் ஒரு எட்டு வீடு நிலச்சரிவில் சிக்குது, ஒரு ரெண்டு வீடு தப்பிக்குது. தப்பிச்ச ரெண்டு வீடு இருக்குல்ல, அதில் இருந்தவங்க தான் அந்த பக்கத்து வீட்டுக்காரங்களை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க சொல்கிறது இன்னும் ஒரு படி மேலேங்க.
பக்கத்து வீடுகளில் சின்ன சின்ன குழந்தைங்களாம் இருக்கும்பா, எங்கள் வீட்டுக்கு வந்தால் விளையாடுவாங்க. ஆனால் அந்த குழந்தைங்களே இப்போ காணோம், அந்த ஃபேமிலியே காணோம். அவங்கள ஒருத்தரை கூட எங்களால் இன்னும் கண்டுபிடிக்க முடியலப்பான்னு பல மக்கள் அங்கே தேடிக்கிட்டு இருக்காங்க. சூரல் மலை இன்னொரு குடும்ப மக்களே, ஒரு ஒன்பது வயசு சின்ன பையன், அந்த குடும்பத்தில் பழைச்சது அந்த பையன்தான். அந்த பையனோட அம்மா, பாட்டி, அப்பா இவங்களெல்லாம் காணுமா. அந்த பையன் அவங்கள தேடிக்கிட்டு அங்கே இங்கே அலைஞ்சிட்டு இருக்காரு. ஒன்பது வயசு பையன், யாருமே இல்லை இப்போ அந்த பையனுக்கு ஆதரவுன்னு தனி மரமாக நிற்கிறாரு. இந்த பையனுக்கு உளவியல் சார்ந்த ஆலோசனை வழங்குறதுக்கு லோக்கலில் இருக்க அஃபிஷியல்ஸ்லாம் இப்போ ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. கொடுமையிலும் கொடுமை இன்னொன்று பார்த்தீங்கன்னா, மேப்பாடியில் ஒரு ஸ்கூல் இருக்கு. இந்த ஸ்கூலில் படித்த எழுபது மாணவர்கள் நிலைமை இப்போ என்னன்னு தெரியல. குழந்தைங்க உயிரோடு இருக்கா என்னன்னு இப்போ யாருக்குமே தெரியலங்க. ஆக்சுவலாக அந்த நிலச்சரிவு ஏற்பட்டுச்சுல, கரெக்டாக அடுத்த நாள் காலாங்காத்தில் நடக்குதா, நைட் ஒரு ரெண்டு மணி வாக்கில் ஆரம்பிச்சு அன்னைக்கு தான் பேருந்தில் பள்ளிக்கூடத்துலேருந்து பசங்க எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு போய் விட்டுருக்காங்க. அதான் பஸ்ஸில் குழந்தைங்க பயணப்படும், அந்தந்த வீடுகளை போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஸ்கூலுக்கு குழந்தைங்க ரெடி ஆகும் பார்த்தீங்களா. ஸோ ஸ்கூல்லேருந்து கிளம்பி பஸ்ஸு குழந்தைங்கள வீட்டில் விட்டுட்டு இருக்கு. கரெக்டாக அன்றைக்கி ராத்திரி தான் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. இந்த மாணவர்கள் குடும்பத்தோடு புதஞ்சு போயிருக்கதா வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா இந்த ஸ்கூலை நிர்வகிப்பாங்களே அவங்க வரைக்குமே இப்போ அச்சம் தெரிவிக்கிறாங்க. அவங்களே பேனிக்காக பேசுகிறாங்க. ஏன்னா நாங்கள் ஒரு நாலஞ்சு ஸ்டூடெண்ட்ஸோட குடும்பம் நிலச்சரிவில் சிக்கினதை கன்ஃபார்ம் பண்ணிட்டோங்க, செத்துட்டாங்க எல்லாருமே. ஆனால் மிச்சம் இருக்க ஸ்டூடெண்ட்ஸோட நிலைமை என்னன்னு எங்களுக்கே தெரியலங்க. அந்த குழந்தைங்களை இதுக்கப்புறம் வாழ்க்கையில் பார்க்க முடியுமோ இல்லையோன்னு அவங்கெல்லாம் அழுதுகிட்டு இருக்காங்க இப்போ ஆசிரியர்கள்லாம். நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களே, இதுதான் இப்போதைக்கான தகன மேடை. அதாவது இப்போதைக்கு அங்கே பெருசாக புதைக்க முடியல, எரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ பிணங்கள். ஒரு நாலு பிணங்களை எரிச்சு முடிக்கிறதுக்குள்ள அடுத்து ஒரு பத்து பிணங்கள் வருது. அதை தகனம் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள ஒரு இருபது பிணங்கள். இப்படி பிண குவியல்களை நம்ம கொரோனா செகண்ட் வேவுக்கு அப்புறம் இங்கே அதிகமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த தகனம் செய்கிற ஊழியர்கள் இருக்காங்களே, அவங்க ஒரு மாதிரி பேனிக்கில் தான் பேசுகிறாங்க. இவ்வளோ பிரேதங்களை எங்கள் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லைப்பா அப்படின்றாங்க. அவங்க சொன்னது எல்லாத்தையும் இப்போ நான் உங்ககிட்ட ரிவீல் பண்ணுறேன். முழு பிரேதம் இருக்குல்ல, இதை பார்க்குறதே இங்கே ரொம்ப ரேருன்றாங்க. கை தனியாகவும் கால் தனியாகவும் உடம்போட ஒரு பாதி தனியாகவும் தலை தனியாகவும் இது போல் பிரேதங்கள் எல்லாம் வருதான். நீங்கள் முழுசாக ஒரு பிரேதத்தை பார்க்குறது அங்கே ரொம்ப கஷ்டமா. சின்ன குழந்தைங்க பிரேதம்லாம் நிறைய வருதுப்பா. நாங்கள் ஒரு நாலஞ்சு குழந்தைங்களை இது போல் தகனம் பண்ணோம். ஆனால் அதுக்கப்புறமாவும் தொடர்ந்து குழந்தைங்க இது போல் வரவே எங்களுக்கே என்ன பண்ணுறது புரியல. எங்கள் வீட்லேயும் குழந்தைங்க இருக்குது, நாங்கள் அந்த குழந்தைங்க நினச்சி பார்க்க ஆரம்பிச்சிட்டோன்னு அவங்க எமோட் ஆகுறாங்க. விறகு பத்தலையாங்க அங்கே, அவ்வளோ பிணங்களை எரிச்சிருக்காங்களாம். ஸோ இதுக்காக இந்த சிலிண்டர்ஸ் இருக்குல்ல, இந்த சிலிண்டர்ஸ்லாம் கொண்டு வந்து அதை பயன்படுத்தி அங்கே ஃபுல்லாக தீ மூட்டுற வேலையை வேறு பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம். எப்படி இருக்கு பாருங்க வயநாடோட நிலைமை. இந்த நேரத்தில் உச்சகட்டமான எதிர்பார்ப்பு என்ன தெரியுமா? கிட்டத்தட்ட இருநூற்று நாற்பது பேருக்கும் மேலே இது வரைக்கும் மிஸ்ஸிங். அஃபிஷியல் நம்பர்ஸ் இரநூத்தி நாற்பதுக்கு மேலே, அன்அஃபிஷியலாக எவ்வளோ நம்பர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்குமோ. அவங்களோட நிலைமை என்னன்றது அடுத்த கட்ட பெரிய கேள்வி. ஆக்சுவலாக அந்த நிலச்சரிவு ஏற்படுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முந்நூறு வீடுகள் வரைக்கும் இருந்திருக்கு. முந்நூறு வீடுகள்னா முந்நூறு குடும்பங்கள்னு அர்த்தம். இப்போ ஒரு வீடு கூட அங்கே கிடையாது. அப்போ அந்த வீட்டில் வசித்தவங்க நிலைமை யோசிச்சு பார்க்க கூட முடியல.
மண்ணுக்குள்ளே ஒட்டுமொத்தமாக அங்கிருந்த வீடுகள் புதஞ்சிருக்க அதே நேரம் அதுக்குள்ளே இருந்தவங்களும் புதஞ்சிருப்பாங்கன்னு தான் மீட்பு குழுவில் இருக்கிற பல பேருமே சந்தேகத்தை தெரிவிக்கிறாங்க. இப்போ சாரல் மழை வேற அந்த வயநாடு பகுதியில் பொழிஞ்சிக்கிட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில் மீட்பு குழுவும் அயராத முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ நெகட்டிவான அப்டேட்ஸை தாண்டி ஒரே ஒரு பாசிட்டிவான விஷயமும் கண்ணுக்கு தென்படுதுங்க. புதிய நம்பிக்கையே பிறந்திருக்கு நம்மளுக்கு. வயநாட்டோட படவெட்டி குன்னு அப்படின்ற பகுதியில் ரெண்டு பெண்கள் ரெண்டு ஆண்கள் உயிரோடு மீட்கப்பட்டிருக்காங்க ஹெலிகாப்டர் உதவியோடு. இப்போ அந்த நாலு பேருக்கும் ஹாஸ்பிட்டலில் தீவிரமான சிகிச்சை அளிக்கப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் இன்னும் வயநாட்டோட பர்டிகுலர் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரே குடும்பத்தை சேர்ந்த நாலு பேர் வரைக்கும் நிலச்சரிவில் சிக்கியிருந்தவங்க உயிரோடு மீட்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜரும் போய்கிட்டு இருக்கு. ஸோ நிலச்சரிவு நடந்து சில நாட்கள் கடந்துருச்சு, ஆனாலும் உயிரோடு மீட் பண்ணுறது சாத்தியமாக இருக்குல்ல. இதை நினச்சி கொஞ்சம் பெருமூச்சு விடுவோம். இந்த நிலச்சரிவு சார்ந்த பகுதிகளை ஆய்வு பண்ணுறதுக்காக இஸ்ரோ ஆய்வாளர்கள் இதுக்கு முன்னாடி அனுமதி கோரியிருந்தாங்க. ஆனால் கேரள அரசு தரப்பில் அனுமதி மறுக்கப்பட்டிருந்துச்சு. இந்த விஷயம் பெரிய பூதாகரமாக மாறுச்சு. அதனாலே என்னவோ தெரியல, திரும்ப அனுமதி கொடுத்துட்டாங்க. இந்த இஸ்ரோவோட ரிசர்ச் டெக்னாலஜியை பேஸ் பண்ணி படம் எடுத்த ஆய்வு முடிவுகளை இவங்க வெளியிட ஆரம்பிச்சாங்க. அதாவது நிலச்சரிவு எங்கே ஆரம்பிச்சு எது வரைக்கும் முடிஞ்சிருக்கு, இது சார்ந்த மெஷர்மெண்ட்டை ஃபுல்லாக அவங்க எடுத்திருக்காங்க. இந்த நிலச்சரிவு ஆரம்பித்த பாயிண்ட் இருக்குல்ல, அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்டு, அதுலேருந்து எட்டு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பயணிச்சிருக்காங்க. இவ்வளோ ஸ்ட்ரெச்சுக்கு நீங்கள் நிலச்சரிவு கேள்விப்பட்டிருப்பீங்களா? இந்த நடந்திருக்கு. ஒட்டு மொத்தமாக எண்பத்தி ஆறாயிரம் சதுர அடி வரைக்கும் இந்த நிலச்சரிவு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கான் ஃபுல்லாக. தெர்மல் ஸ்கேனர் இருக்குல்ல, இதை வச்சும் இந்த புதஞ்சு போயிருப்பாங்க பாருங்க, அவங்கள தேடுற வேலை இப்போ பெருசாக போயிட்டுருக்கு. ஏன்னா நீங்கள் சர்ஃபேஸ்க்கு மேலே ஒரு ஆப்ஜெக்டையோ ஒரு மனுஷனையோ ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் மண்ணுக்குள்ளே சில அடிகள் வரைக்கும் கீழே புதஞ்சிட்டாங்கன்னா எப்படி கண்டுபிடிப்போம்? நம்ம அதுக்குள்ளே ஆக்சஸ் பண்ணி பார்க்குறது ரொம்ப கஷ்டம். ஸோ இதுக்காக தான் தெர்மல் ஸ்கேனரே கொண்டு வந்திருக்காங்க. To detect temperature by recognising and capturing different levels of infrared light. நம்ம வெறும் கண்களாலலாம் பார்க்க முடியாதுங்க. இந்த இன்ஃப்ராரெட் லைட் இருக்குல்ல, இதை பேஸ் பண்ணி உடம்போட சூடு இருக்குல்ல, மனுஷ உடம்புல இயற்கையாக இருக்கிறது, அதை அடிப்படையாக வச்சுக்கிட்டு புதஞ்சு இருக்கவங்கள ஃபுல்லாக இங்கே டிடெக்ட் பண்ண முடியுது. இந்த தெர்மல் ஸ்கேனரால் இன்னும் எத்தனை பேர் மீட்கப்படுவாங்கன்னு தான் அடுத்த கட்ட பெரிய கேள்வி. ஆனால் மூச்சு விடுற ஒரு அளவுக்கு அங்கே சுச்சுவேஷன் இருக்குன்னா ஓகே, மூச்சு விட முடியாமல் மண்ணு கீழே சிக்கியிருந்தாங்கன்னா ரொம்ப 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 கஷ்டம் மக்களை. வாழ்ந்த வீடுகள் இருக்குல்ல, அது காணும். ஈன்றெடுத்த குட்டிகள் இருக்குல்ல, அதையும் காணும்ட்டு பல பெட்ஸு வயநாடு முழுக்க சுற்றி வந்துக்கிட்டு இருக்குங்க. அதுவும் இந்த வீடியோலாம் பார்த்து பெட் லவர்ஸ் நிறைய பேரும் கண்ணீரே வடிச்சிருவீங்க, அப்படி இருந்துச்சு. இதோட நாலு குட்டிகளை காணுமாங்க. இதை வளர்த்தவங்க உயிரோடு இருக்காங்க இப்போ, ஓகேவா? அவங்க சொன்ன விஷயம் இது, நான்கு குட்டிகளை காணுமா. ஒரு மூன்று நாட்கள் வரைக்கும் இவ சுற்றிக்கிட்டே இருக்காளாம். கத்துறா பாருங்க, குட்டிகள் எப்படியாச்சும் சத்தத்தை கேட்டு வந்துரும்னு அப்படி கத்திக்கிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் வாழ்ந்த வீடு இருக்குல்ல, அதெல்லாம் என்னாச்சுன்னு தெரியாம இன்னும் நிறைய பெட்ஸ் சுத்திக்கிட்டு இருக்கு. ஒன்றுமே புரியல பெட்ஸுங்களுக்கு என்னதான் நடந்துச்சு அப்படின்ட்டு. இந்த நிலச்சரிவு கோரத்துல நிறைய மக்கள் வீடுகளை இழந்திருக்காங்கல்ல. ஆக்சுவலாக அந்த வீடுகளை கட்டுறதுக்காக பல வருஷம் உழைப்பு இருக்கு. அதுக்கு பின்னாடி பல தலைமுறையாக கனவாக வேற இருந்திருக்கான் பல பேருக்கும். நம்ம ரொம்ப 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 சம்பளம் குறைவான கூலி குறைவான வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம ஒரு வீடு கட்டணுன்றது பல பேர் கனவாக இருந்து சில தலைமுறை கடந்து தான் அது நடந்திருக்கேவா. அந்த அளவுக்கு ஏழ்மையான மக்கள் அங்கே இருக்க தான் செய்கிறாங்க.
இவங்களோட வீடுகள்லாம் இப்போ ஃபுல்லாக நிலச்சரிவில் சிக்கி போயிட்டுருக்குல, புதஞ்சே போயிட்டுருக்குல. இந்த நேரத்தில் எங்கள் கையில் சாவிகள் மட்டும்தாங்க இருக்குது, ஆனால் வீடு கிடையாது அப்படின்னு அங்கே இருக்க மக்கள் கண்ணீர் வடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. புதுசாக வீடு கட்டணும் அப்படின்னா இன்னும் இருபது வருஷம் ஆகுங்க, நாங்கள் இருபது வருஷம் சம்பாதிக்கணுங்க, ஆல்ரெடி நாற்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நாங்கள் ஓடி ஆடி சம்பாரிச்சு எப்படிங்க பாசிபிள் ஆகும் அப்படின்னு அவங்களாம் அழறாங்க. சாவியை காட்டினபடியே அழுதுகிட்டு இருக்காங்க. ஸோ கேரள அரசு இந்த விஷயத்தையும் கவனத்தில் கொண்டு வீடுகளை இழந்தவங்களுக்கு வீடுகளை கட்டி கொடுக்குறாங்கன்னா மிச்சம் இருக்கிற கொஞ்ச நாள் இருக்குல்ல அவங்க இந்த பூமியில் வாழ போகிறது, அப்பயாச்சும் கொஞ்சம் நிம்மதியாக இருந்துட்டு போயிடுவாங்க. இந்த கேரள முதலமைச்சர் பேரிடர் நிவாரண நிதி இது சார்ந்து பல பேரும் நிதியை வழங்கிட்டு இருக்காங்களே, அவங்க எல்லாரோட பெயர்களையும் கேரள முதலமைச்சரே இப்போ ஃபுல்லாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறாருங்க. இது சார்ந்த வீடியோவை கேரள அரசு இப்போ வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதன்படி பார்த்தீங்கன்னா நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கியிருக்காராம். இதை பினராயி விஜயன் அவர்களே அந்த வீடியோ மூலமாக சொல்லியிருக்கார். இன்னும் சில நடிகர்கள் பேரையும் அவர் ஃபுல்லாக படிச்சு காட்டுறாரு. ஃபகத் ஃபாசில் இருக்கார்ல அவரு ப்ளஸ் அவரோட மனைவி நஸ்ரியா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் உதவி வழங்கியிருக்காங்களாம் கமல்ஹாசன் மாதிரி அவங்களும். நடிகர் மம்முட்டி இருக்கார்ல, இவர் இருபது லட்சம் ரூபாவும் அவரோட பையனான துல்கர் சல்மான் பதினஞ்சு லட்சம் ரூபாய் வழங்கியிருக்காங்களாம். அண்ட் இன்னும் நிறைய தமிழ் ஸ்டார்ஸ், நடிகர் karthick, நடிகர் சூர்யா, சூர்யா அவர்கள் மனைவி ஜோதிகா, இவங்க எல்லாமும் தனித்தனியாக நிதி உதவி வழங்கிட்டாங்க. பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களும் கோடிகளை நிதி உதவி வழங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவ்வளோ விஷயம் பெருசாக போயிட்டு இருக்குல்லங்க. ஏன்னா இந்த பணம்லாம் கவர்மெண்ட் எடுத்துக்கு போகிறது கிடையாது, அங்கே பாதிக்கப்பட்டிருக்க மக்கள் நலன் சார்ந்து சில விஷயங்களை பண்ணுறதுக்காக தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ எப்பேற்பட்ட நல்ல விஷயம் இது. ஆனால் இதில் கூட வன்மத்தை சில வாயில் நம்மளுக்கே எதனா வந்துடும் போல இருக்கு, சில பேர் இப்போ பரப்பிக்கிட்டு இருக்கானுங்க. பினராயி விஜயன் என்ன பண்ணியிருக்காரு, ஃபேஸ்புக்கில் அந்த போஸ்ட்டை போட்டிருக்காருங்க. இது போல் பேங்க் அக்கௌண்ட் நம்பர் இதாங்க, கியூஆர் கோடு இதாங்க, ஜிபே பண்ணுறதா இருந்தாலும் இந்த ஐடி யூஸ் பண்ணுன்ற மாதிரி அவர் ஒரு போஸ்ட்டை போட்டிருக்காரு. அந்த பதிவுக்கு கீழே கமெண்ட் தெரிவிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வேலையை பார்த்து வச்சிருக்கான். அந்த கமெண்ட்டாக நாங்கள் வெளியே கூட சொல்ல விரும்பலைங்க. எப்படின்னா காசுலாம் கொடுக்காதீங்கன்ற மாதிரி ஒரு பதிவை போட்டு வச்சிருக்காங்க. இந்த நேரத்தில் அவன் யார் என்னன்ட்டு இந்த கொச்சி சைபர் கிரைம் இருக்குல்ல, அந்த செல்லு ஃபுல்லாக விசாரிக்க ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. இப்போ கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அங்கே அவ்வளோ பேர் உயிரிழந்திருக்காங்க. ஒரு சிஎம் வரைக்கும் வந்து போஸ்ட் போட்டிருக்காரு, எப்படியாச்சும் ஃபண்டு உள்ள அதிகமாக கலெக்ட் ஆகணுன்ட்டு. ஆனால் இந்த நேரத்தில் கூட இது போல் எப்படா பேசிய மனசு வருதுன்னு சொல்லிட்டு தான் அந்த நபரை இப்போ தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்திலே வன்மத்தை விதைக்கிறதுக்கும் ஈனப்பறவைகளான மனுஷ பயிர்களால் மட்டும் தான் முடியும். இது எதுக்காக இவ்வளோ ஆதங்கமாக சொல்ல வேண்டியது இருக்குன்னா, அமெரிக்கா அதிபருக்கு இருக்க அக்கறை கூட நம்ம ஆளுங்களுக்கு இருக்க மாட்டுது. இதுதான் கொடுமையாக இருக்குது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இருக்கார்ல, அவர் வரைக்குமே இப்போ இரங்கல் தெரிவிச்சிருக்காருங்க. என்ன சொல்றாரு, கேரள நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்திருப்பாங்களே இவங்க எல்லாருக்கும் என்னோட ஆழ்ந்த இரங்கல். அன்புக்குரியோரை இழந்து பல குடும்பங்கள் இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்குல்ல, அவங்களுக்காக என்னோட பிரார்த்தனை நான் முன் வச்சுக்கிறேன், அவங்க பக்கம் கடவுள் துணை நிற்கணும்னு சொல்லிட்டு. மீட்பு பணி வீரர்கள் இருக்காங்களே, இவங்களோட தைரியத்தை நான் வெகுவாக பாராட்டுறேங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் மட்டும் இல்லை, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இருக்கார்ல, அவர் வரைக்குமே ஆழ்ந்த இரங்கலையும் இன்னொரு பக்கம் ஆறுதல்களையும் பதிவிட்டு இருக்காரு. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இன்னைக்கு காலை நிலவரப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வரைக்கும் தமிழகத்துல தென்மேற்கு பருவமழை இயல்பை விட ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் கூடுதலாக பெஞ்சிருக்குங்க. கூடுதலா.
ஸோ இது ஒரு சிக்னல் மாதிரி தான் எனக்கு தெரியுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளை நம்ம இப்போயே ஆரம்பிக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.